வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு ரொம்ப மிக முக்கியமான ஒரு பதிவு தான். நிறைய பேருக்கு ஏற்படுற சந்தேகங்கள் அதை நம்ம போக்கிடலாம். கோயில்லையும் பூஜை அறையிலும் மிக முக்கியமாக ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துவோம். மிகவும் இறைவனுக்கு உகந்த ஒரு பொருள் தேங்காய். இந்த தேங்காய் நம்ம நல்ல நல்ல விசேஷத்துல எல்லா வீட்டில் பூஜையில எல்லா இடத்துக்கும் நம்ம தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருக்கும். நம்ம முன்னோர்கள் பழக்கப்படுத்தியிருக்காங்க, அந்த மாதிரி தான் நமக்கு பழக்கப்படுத்தியிருக்காங்க. அதே போல நம்ம கோயிலில் அர்ச்சனை செய்யறப்ப தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருக்கும். இது நம்ம எல்லாரும் கையாளுறது தான். அதே போல பிள்ளையார் கோயிலில் சிதறி தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருக்கும். இந்த தேங்காய் உடைக்கிறது நிறைய பூஜைகள்ல நிறைய பேர் சில வீடுங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் மட்டும் உடைக்க பயப்படுவாங்க. ஏன்னா தேங்காய் உடைச்சோம்னா அது தேங்காய் எப்படி உடையுதோ, அதனால ஏதாவது வீட்டுக்கு வந்துருமோ, தேங்காய் உடைக்கிற தேங்காய் சில நேரத்துல அழுகி போயிடுச்சுன்னா அதனால ஏதாவது வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தினாலே தேங்காய் உடைக்காம பூஜைகளை முடிச்சிருவாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேணும், தெரிஞ்சுக்கட்டும். அதை தான் இந்த பதிவுல நான் சொல்ல வரேன். தேங்காய்ங்கிறது நல்லா இறைவனுக்கு உகந்த ஒரு பொருள் நான் சொல்லிட்டேன். அர்ச்சனை எல்லா அர்ச்சனை பண்ணாலும் கண்டிப்பா தேங்காய் வச்சுதான் அர்ச்சனை பண்றாங்க. கோயில்ல ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். கோயில்ல நம்ம பூஜைக்கு எடுத்துட்டு போறோம். அந்த தேங்காய் அழுகி போச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சகன ரீதியாக உங்களை பிடிச்ச கெட்டதாக போயிடுச்சு. ஆனா அபிஷேக அர்ச்சனை பண்றதுக்காக கொண்டு போன தேங்காய் உடைஞ்சு போச்சுன்னா மனசு பதறி போயிடும், என்னமோ நடக்க போகுது அது தான்ட்டு. கண்டிப்பா நம்மகிட்ட உள்ள கண்டிஷ்டி நம்மளோட இதெல்லாம் சகுன ரீதியாக போயிருச்சு. அதனால இறைவனுக்கான ஆன்மீக ரீதியாக ஏதோ ஒரு கெடுதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால என்ன பண்ணணும்னா நம்ம உடனே இன்னொரு மறுபடியும் ஒரு தேங்காய் வாங்கி 1க்கு 2ஆ வாங்கி அர்ச்சனை பண்ணிடலாம். இவ்வளவுதான், சிம்பிள். ரொம்ப பயப்படாதீங்க. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ரொம்ப பதட்டப்படாதீங்க. இது நிறைய பேரு நிறைய இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது தோஷத்துக்காக ஒருத்தர் போறாங்க, ஒரு கணவன் மனைவி 2 பேரும் போறாங்க. அந்த இடத்துல ராகு தோஷம் கழிக்கிற இடத்துல அவங்க பூஜை பண்ற இடத்துல கோயில்ல தேங்காய் உடைக்கிறப்ப அழுகி போச்சு. இதுக்கு மிக முக்கியமான நல்ல சகுனம் என்னன்னா அவங்கள புடிச்ச அந்த தோஷங்கள் விலகி போச்சு. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த கெட்டு போயிடுச்சுன்னா சில நேரத்துல நல்ல சகுனம் அந்த தோஷம், அந்த கண்டிஷ்டி, அவங்க எந்த பிரச்சனையாக போனாங்களோ அது கழிஞ்சு போயிருச்சு. புதுசா ஒரு தேங்காய் வாங்கி திருப்பியும் அந்த பூஜைய முடிச்சிடலாம். புரியுதுங்களா? உங்களுடைய பிரச்சனை முடிஞ்சு போயிடுச்சுங்கிறத சகுன ரீதியாக காமிச்சிருச்சு இந்த தேங்காய் அழுகல். திருப்பியும் வாங்கி அர்ச்சனை பண்ணணுங்கிறது இறைவனுக்காக ஆன்மீக ரீதியாக நம்ம பண்ணணும். இதை நம்ம வந்து நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை மாதிரி எடுத்துக்கணும். அதே போலதான் நம்ம வீட்டுல நிறைய பூஜை செய்வோம். அந்த மாதிரி நேரத்துல ஏதாவது வந்து அழுகி போச்சு, தேங்காய் உடைக்கிறீங்க, அழுகி போச்சு, வீட்டுல இருக்கிற கண்டிஷ்டி போயிடுச்சு, நம்மளோட கெட்ட நேரமெல்லாம் விலக போகுது, அவ்வளவுதான். அப்ப வந்து நல்லா உடைஞ்சிச்சுன்னா, இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா அதெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணணும், திருப்பி அப்படியே விட்டுறக்கூடாது. இன்னொரு புது தேங்காய் வாங்கி எடுத்து உடைச்சு சாமிக்கு நைவேத்தியமா வைக்கணும், அவ்வளவு. இது வந்து நீங்க அப்ப நல்லா உடைஞ்சிச்சுன்னா நல்லது தானா அப்படின்னா, கண்டிப்பா நல்லா உடைஞ்சுன்னா மேன்மேலும் வளர போறீங்க, அவ்வளவுதான். இது கெட்டு போச்சுன்னு ஒரு பதட்டம் அடையாதீங்கன்றதுக்காக தான் நான் இந்த பதிவுல சொல்றேன். ஏன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் சகுன ரீதியாக நல்லதுன்னு சொல்லப்படுது. நீங்க வந்து நிறைய மேற்கோள்கள் பார்க்கலாம் அதுல. இது வந்து உண்மை சம்பவம். அந்த தேங்காய் வந்து ராகு கேது கோயில்ல உடைச்சு அழுகி போனதுக்கு அப்புறம் அவங்க நல்லா இருக்காங்க, சூப்பரா. அதுக்கப்புறம் குழந்தை பேரு, வீடு, வாசல்லாம் ரெண்டு பேருக்கு உத்தியோகம் எல்லாமே கிடைச்சு. நான் இது சொல்லலை, இது உண்மையா நடந்த சம்பவம், எங்க வீட்லயே நடந்த சம்பவம், அவ்வளவுதான். ஏன்னா நான் வெளிய ஆளை பத்தி சொல்லல. கணவன் மனைவியா போய் ராகு கேது தோஷம் பண்ணாங்க, அந்த இடத்துல அழுகி போச்சு. அதுக்கப்புறமா யாருன்னு சொல்ல விரும்பல. அந்த இது வந்து நல்லபடியா அவங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க. அப்ப வந்து மணி கூட அடிக்குது, எந்த கோயில்ல இருந்து யார் வீட்டுல பூஜை மணி அடிக்குதுன்னு தெரியல, பூஜை செய்யறாங்க. இத மாதிரி சில உண்மைகள் இருக்கு. ஏன்னா இந்த நாளையே நிறைய பேர் தேங்காய் வீட்டுல வந்து சாமி உடைக்க பயப்படுறாங்க, அர்ச்சனை பண்ற இடத்துல உடைக்க பயப்படுறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால பயப்படாம இந்த தேங்காய் உடைக்கிறப்ப அழுகி போச்சுன்னா அதை எடுத்து வந்து அப்புறப்படுத்திட்டு இன்னொரு தேங்காய் உடைங்க பூஜை அறையில. அதே போல கோயில்ல திருப்பியும் பூஜைக்கு நம்ம தேங்காய் வாங்கி கொடுத்து உடைக்க, இது செஞ்சீங்கன்னாவே போதும். இதனால நீங்க ரொம்ப பதட்டப்பட வேண்டாம், எந்த பிரச்சனையும் வராது, நல்லதுதான் நடக்கும். உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருக்க கெட்டதெல்லாம் வெளியே போகுது, அதனோட அறிகுறி தான் இந்த தேங்காய் உடையுது. அதே போல செதறி தேங்காய் உடைப்போம், அதையும் சொல்லிடலாம். நல்லா செதறி போச்சுன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் நல்லா சுக்கு நேரம் செதறி போச்சுன்னா கண்டிஷ்டி கம்ப்ளீட்டா போயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சிலர் உடைப்பாங்க, சரியா உடையாது, அப்படியே கிடக்கும். அப்படி இருந்தா இன்னும் உங்களுக்கு கண்டிஷ்டி போகல, அதனால இன்னொன்னு வாங்கி நல்ல பலமா உடைக்க. ஓகேவா? இது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. அதே போல செதறு தேங்காய் உடைக்கிறப்போ தேங்காய் உடைக்கிறப்ப கொப்பரை வந்துருச்சுன்னா, கொப்பரைன்னா ஒரு முற்றிலும் தேங்காய் முழுமை அடைந்தது, கண்டிப்பா மிகப்பெரிய நல்ல சகுனம். அது கொப்பரை வந்துச்சுன்னா நல்ல சகுனம். அதே போல தேங்காயில பூ வரும் சில நேரத்துல, பண வரவு அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். தேங்காயில பூ வந்துச்சுன்னா பண வரவும் அதிகரிக்க போகுது. இப்ப தேங்காய் உடைக்கிறத பத்தி நிறைய டவுட்ஸ் எல்லாம் சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்திருக்கும், அதெல்லாம் போயிடும். ஒரு சிலருக்கு கோணமானலாம் உடையும். இதுக்கு மிக முக்கியமான நம்ம செய்யற தப்பு ஒண்ணு இருக்கும். என்னன்னா, தேங்காயில நார் இருக்கும், சரியா எடுக்க மாட்டாங்க. நார் எடுத்துட்டு நல்லா தண்ணீரை நல்லா கழுவிட்டு நல்லா வந்து தண்ணியில காமிச்சிட்டோம்னாவே 3 பக்கம் அந்த கணு இருக்குல்ல, 3 கணுக்கும் நீங்க பார்த்து கரெக்டா அடிச்சீங்கன்னா தேங்காய் நல்லா சரிபாகமா உடையும். இது வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது. பூஜை அறையில பதட்டம் இல்லாம தேங்காய் உடைங்க, நல்லதே நடக்கும். தேங்காய் உடைக்கிறப்ப தண்ணியில கழுவிட்டு உடைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அந்த 3 கணுவிலையும் உடைக்கிறப்ப நல்லா விடுபடும். இதை வந்து தெரியாம தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த நாரும் இந்த குடுமியாட்ட பகுதியை நம்ம எடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த குடுமி பகுதியில 3 கண்கள் இருக்கும். அந்த 3 கண்களும் ரொம்ப விசேஷமானது. முதல் கண் பிரம்மனை குறிக்கும், இரண்டாவது கண் மகாலட்சுமியை குறிக்கும், மூன்றாவது கண் சிவபெருமானை குறிக்கும். அந்த கண்கள் வழியா நம்ம உடைக்கிறப்ப அந்த தண்ணி வெளியே போக கூடாது. அதுக்காக தான் இந்த 3 கண்களையும் தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த குடுமியை பிரிச்சு வைக்கிறோம். இதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு உடைச்சதுக்கு அப்புறம் தான் குடுமியை எடுக்கணும். உதவி குடுமியை எடுத்துட்டு தேங்காய் உடைக்க கூடாது. இதெல்லாம் தான் குடுமியை இப்ப எடுத்துதான் வைக்கணுமா அப்படின்னா ஒரு சில குடும்பங்கள்ல அப்படியே வச்சிருவாங்க. கோயில்ல கூட அப்படியே தான் கொடுத்துட்றாங்க. அதனால அது தப்பு கிடையாது. எடுத்து வைக்கிறது ஒரு பழக்கம். அந்த 3 கண்களை வந்து இறைவன் வந்து நம்ம சாமி கும்பிடுறப்ப பாக்குது. அதனாலதான் இந்த குடுமையை எடுத்துட்டு நம்ம வீட்டுல வைக்கிற பழக்கம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்தான் விஷயம்தான். இதுல சின்ன தவறுதல் நடந்தா கூட நம்ம எந்த இடத்துலயுமே பயப்படக்கூடாது. பூஜை அறையில நம்ம வந்து உண்மையாகவும் மன தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் இருந்தாவே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இறைவன் நடத்தி கொடுப்பார். இந்த நம்பிக்கையோட நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே, இந்த தேங்காய் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே நல்லது நடக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. இறைவனுக்கு உகந்தது தேங்காய். அதனால வந்து அதை பயப்படாம வீட்டுல நம்ம செய்யணுங்கிறதா நம்மளோட உடைக்கலாம். அதை நல்லபடியா வந்து செய்யுங்க. இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேரணும். மிக்க நன்றி.